வணக்கம் அன்பு சகோதரிகளே, நாற்பது வயதுக்கு பிறகு வாழ்க்கையே முடிந்து விடுமா? இல்லவே இல்லைங்க. இதுதான் உண்மையான வாழ்க்கையின் தொடக்கம். இன்று நம்ம வீடியோவில் நாற்பது வயதுக்கு பிறகு பெண்கள் எப்படி வாழ்க்கையை புதிதாக ஆரம்பிக்கலாம், எப்படி தங்களை மீண்டும் கண்டுபிடிக்கலாம், அவங்களுடைய மனநிலை, ஆரோக்கியம், அழகு, பணம், குடும்பம் என முழுமையாக இந்த வீடியோவை விரிவாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ஒரு வீடியோவால் உங்கள் வாழ்க்கையே மாறலாம். முதல்ல வந்து உங்களுக்கு மனநிலை மாற்றம் வந்து தேவைப்படும். நாற்பது வயது அப்படின்னா ஒரு ஃபுல் ஸ்டாப் கிடையாது, அது ஒரு கமா மாதிரி. நான் வயதானவள், என்னால் எதுவுமே பண்ண முடியாது, இந்த எண்ணங்களை நீங்கள் உடனே மாற்றணும். சுய நம்பிக்கை இல்லாமல் யாராலும் ஜெயிக்க முடியாது. இந்த வயதில் அனுபவம், பொறுமை, அறிவு எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். ஸோ உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. நம்பிக்கை வச்சா மட்டுமே தான் நம்மளால் ஜெ ஜெயிக்க முடியும். அடுத்து ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் டைரியில் டெய்லி எழுதணும். நான் வந்து முக்கியமானவள், என்னால் முடியும், நான் என்னால் சாதிக்க முடியும், இந்த உலகத்துக்கு நான் யார் என்று காட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைரியில் தினமும் நீங்கள் எழுதணும். ஏன்னா இந்த எழுதுறதுனால உங்களுடைய மைண்டு வந்து அப்போ தான் வந்து ரீஃப்ரெஷ் ஆகி உங்களை வந்து இன்னமும் உற்சாகப்படுத்தும். உங்களால் முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை உங்களுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். ஸோ வந்து நீங்கள் இந்த பாயிண்ட்டை வந்து நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். அடுத்து செகண்ட் பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். அதாவது முப்பத்தஞ்சு வயதுக்கு பிறகு ஹார்மோன் மாற்றம் ஏற்படும், மூட்டு வலி, தசை சோர்வு, தளர்ச்சி போன்ற பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ வந்து உங்களுடைய உணவு பழக்கத்தில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரணும். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்கள் முப்பது நிமிஷம் வந்து நீங்கள் நடைப்பயிற்சி செய்யணும், யோகாவும் செய்யணும். அதாவது கஷ்டப்பட்டு பெரிய எக்ஸசைஸ்லாம் நீங்கள் பண்ண வேணாம். நீங்கள் அப்படியே சும்மா அப்படியே ஸ்லோவாக வாக்கிங் போயிட்டு வந்தாவே உங்களுக்கு உங்களுடைய மைண்டு ரிலாக்ஸ் ஆகும், உங்களுடைய ஆரோக்கியமும் கூடும். அதே மாதிரி கால்சியம், இரும்புச்சத்து, விட்டமின் டி, ஃபைபர் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து அதிகமாக தேவைப்படும். ஸோ அந்த உணவுகளை வந்து நீங்கள் எடுத்துக்கிற வேண்டும். அதுவும் முக்கியமாக பெண்களுக்கு வந்து மெனோபாஸ் பற்றிய பயம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். நாற்பது வயசை எட்டிட்டாவே அந்த மெனோபாஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பீரியடு நிற்கிற ஸ்டேஜை தான் வந்து மெனோபாஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதனால வந்து நிறைய பெண்களுக்கு வந்து ஒரு பயம் ஏற்படும். அந்த பயம் வந்து இருக்க வேண்டாம். அதுக்கு நீங்கள் அப்போ வந்து உணவு பழக்கங்களை நீங்கள் மாற்றம் செய்யும் பொழுது உங்களுடைய உடல் வந்து அதுக்கு வந்து பழகி உங்களுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான உடல்நிலையை தான் கொடுக்கும். ஸோ வந்து நீங்கள் அதை பற்றி எதுவுமே கவலைப்பட வேண்டாம். நீங்கள் உணவு முறையில் தான் சில மாற்றங்களை வந்து அந்த டைமில் கொண்டு வரணும். அதுவும் முக்கியமாக காலை உணவை வந்து நிறைய பெண்கள் வந்து தவிர்ப்பார்கள். அந்த காலை உணவை வந்து தவிர்க்கவே கூடாது.
அதுவும் வந்து அதுதான் உங்களுக்கு வந்து ஃபுல் ஊட்டச்சத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு உணவு. அதனால நீங்கள் காலை உணவை வந்து ஒரு நல்ல உணவாகவும் எடுக்கணும், அதை தவிர்க்கவும் கூடாது. அதாவது முக்கியமாக காலை உணவு கூட நீங்கள் வந்து ஆளி விதைகள், முருங்கை முருங்கை இலைகள், பாதாம், ஓட்ஸ் இது எல்லாமே வந்து நீங்கள் அது கூட வந்து சேர்த்துக்கிறணும். அடுத்து மூணாவது பாயிண்ட் வந்து அழகு பராமரிப்பு. வயது மட்டும் வந்து அழகை வந்து தீர்மானிக்காது. மனசு இளமையாக இருந்தால்தான் முகம் வந்து பளபளன்னு ஜொலிக்க ஆரம்பிக்கும். இயற்கை முகக்கவசமான இயற்கை பொருட்களான தயிர், மஞ்சள், தேன் இது எல்லாமே நம்ம வீட்டிலையே ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணலாம். வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறை நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கிற பொழுது உங்களுடைய முகம் வந்து பளிச்சுன்னு இருக்கும். அப்புறம் வீட்டில் தயாரிக்கக்கூடிய எண்ணெய்களை வந்து நீங்கள் தலைக்கு தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நரைமுடியிலிருந்து உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம அழகு குறிப்புகளை வந்து நம்ம அடிக்கடி நம்ம வந்து பயன்படுத்தணும். அப்போ தான் வந்து நம்மளுடைய தோற்றம் வந்து அப்படியே இருக்க ஆரம்பிக்கும். ஏன்னா வந்து நம்மளுடைய தோற்றத்து மீது நம்ம கவனம் செலுத்தினாதான் அது உங்களுக்கு வந்து ஒரு மதிப்பை வந்து அது கொடுக்க ஆரம்பிக்கும். நாலாவது பாயிண்ட் என்னென்னா, பணம் சம்பாதிக்கிறதுக்கும் உங்களுடைய சுய முயற்சி செய்கிறதுக்கும் நீங்கள் பயப்படவே கூடாது. நீங்கள் முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். முக்கியமாக வீட்டில் இருந்தபடியே நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் வந்து இப்போ ஏராளமாக இருக்குது. சமையல், கிராஃபிக்ஸ், யூடியூப், தையல், கைவினை இப்படின்னு நிறைய எக்கச்சக்கமாக வந்து இப்போ வந்துருச்சு. அதுவும் பெண்கள் வீட்டிலிருந்தே வருமானம் ஈட்டினால்தான் அவர்களுடைய மதிப்பும் உயரும். ஸோ வந்து நீங்கள் நிறையா வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இப்போ டிஜிட்டல் ஸ்கில், அதாவது Canva, WhatsApp business, Facebook page இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிறணும். உங்களுடைய தனிப்பட்ட திறமைகளை வந்து பணமாக மாற்றுறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். முக்கியமாக ஒரு மணி நேரம் தினமும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பத்துக்கு நீங்கள் பயிற்சி எடுங்க. அடுத்த அஞ்சாவது பாயிண்ட் வந்து உறவுகளுக்கு இடையில வந்து நீங்கள் ஒரு சமநிலையை வந்து ஏற்படுத்தும் ஏற்படுத்தணும். நாற்பது வயதில் வந்து குடும்பத்தில் வந்து ஒரு பெண் தாயாகவும் மனைவியாகவும் மாமியாராகவும் இருக்கக்கூடும். எல்லாரையும் புரிந்து கொள்வது வந்து மிகவும் கடினம். ஆனால் சகிப்புத்தன்மை வைத்தால் உறவுகளிடையே ஒரு வலுவான உறவு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்குன்னு ஒரு சொந்த இடம், நேரம், தனிப்பட்ட சுதந்திரம் இதை எப்போவுமே நீங்கள் வந்து மறந்துடக்கூடாது. உங்களுக்குன்னு சில நேரங்களை ஒதுக்கிட்டு உங்களுக்குன்னு செலவிடணும். நான் மட்டுமல்ல என்பதையும் நானும் என்பதையும் வாழ்க்கையோடைய தத்துவமாக நீங்கள் எடுத்து நானும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து எல்லாமே செய்ய ஆரம்பிக்கணும். இல்லை குறிப்பாக சொல்லக்கூடியது என்னென்னா, வாரத்துக்கு ஒரு நாள் உங்கள் மனசுக்கு பிடித்த விஷயங்களை நீங்கள் நேரம் செலவிட்டு நீங்கள் செய்ய வேண்டும். ஆறாவது பாயிண்ட் வந்து என்னென்னா, இது உங்கள் வாழ்க்கை, இப்போ தான் இது ஆரம்பிக்க செய்யுது. ஸோ நம்ம பிறந்தது வாழ்வதற்காக, not just survey. உங்கள் கனவுகளை மீண்டும் எழுதுங்க, உங்கள் பெயரால் அடையாளம் ஏற்படுத்துங்க, மற்ற பெண்களுக்கு உதவும் விதமாக உங்கள் பணத்தை வந்து பகிருங்க.
வாழ்க்கை ஒரு அழகான பயணம். நாற்பதுக்கு பிறகு உங்களால் எதுவும் செய்ய முடியாது என்ற பயத்தை நீங்கள் ஒதுக்கி வைங்க. உங்களால் முடியும் என்று உங்களை நீங்கள் நம்ப செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.